காட்டுறேன். பனி கடிச்சிருக்கு. மாம்பழத்துக்கு இங்கே வந்து கம்மி இல்லை நம்மள்ட்ட. தம்பி காட்டுறா குமார்.
ம்.
காட்டுங்க.
சாப்பிட்டுட்டே இருக்கேன். இந்த புடுங்க போறேன் இன்னொன்று.
ஏய் கூட புரிஞ்சுக்கோ.
ம்.
பழத்தை காட்டுறா தம்பி பக்கத்தில். சூப்பராக இருக்கே. நல்லா பக்கத்தில் காட்டு. மஞ்சள் இருக்கு குமார். நீ முடினோடா குமார். நீ சாப்பிட்டு காட்டு. இங்கே ஒன்று மரத்துலேயே இருக்குது. டச் பண்ணால் அப்படியே வெள்ளையர்னு காட்டுதுடா தம்பி. டச் அடிச்சோம்னு வச்சுக்க போய் செல்லில் கொஞ்சம் மங்காக தெரிஞ்சுன்னா ஒரு டச் அடிச்சோம்னா அப்படியே ஒயிட்டாக தெரியுது கலர் பண்ணி. ம் வேறு லெவலில் இருக்கேன். ஆ டேஸ்ட்டாக தெரியுதுல்ல. இந்த மாங்காய் பேர் தான் செந்தூரம். செந்தூரம் மாங்கான்னு சொல்கிறான்.